ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு 29வது பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம சிந்திக்க இருக்கிறோம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் இந்த பாவை நோன்பு இருந்ததற்கு என்ன காரணம், இந்த பாவை நோன்பு இருந்ததுடைய உட்பொருளை இந்த பாசுரத்துல சொல்றாங்க. நாங்க எதற்காக பாவை நோன்பு இருந்தோம் அப்படின்ற காரணத்தை இந்த பாசுரத்துல சொல்றாங்க. என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் ஹேலாய் பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்துன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. கண்ணா, அதிகாலையில சூரிய உதயத்துக்கு முன்பாகவே பிரம்ம முகூர்த்த காலத்துல விடியற் காலை பொழுதிலே உன்னுடைய பொற்றாமடைய, அதாவது உன்னுடைய திருவடிய தரிசிப்பதற்காக நாங்கெல்லாம் வந்திருக்கோம் கண்ணா. நாங்க எதற்காக வந்தோம் அப்படின்ற காரணத்தை நீ கேளு அப்படின்றாங்க. நீ எந்த குலத்தில் பிறந்தவன் தெரியுமா? இந்த பசுக்களை எல்லாம் மேய்த்து அதன் மூலம் வருவாய் ஈட்டக்கூடிய ஆயர் குலத்திலே பிறந்தவன் அப்படின்றாங்க. இதுல இன்னொரு பொருள் என்னன்னா, பசுக்கள் அப்படின்றது உயிர்களை குறிக்கும். இந்த ஆன்மாக்கள் அப்படின்றது பசுக்கள், இறைவன் அப்படின்றவர் பதி. அப்படி இந்த பசுக்களாகிய இந்த ஆன்மாக்களை எல்லாம், இந்த உலகத்திலே வாழக்கூடிய உயிர்களை எல்லாம் காத்து ரட்சித்து அவற்றை கரை சேர்க்கக்கூடிய உன்னதமான பணியை செய்யக்கூடியவன் தான் நீ அப்படின்றாங்க. இந்த பசுக்களை எல்லாம் மேய்த்து அதன் மூலம் வருவாய் ஈட்டக்கூடிய ஆயர் குலத்திலே பிறந்தவனே, நீ எதுக்காக இந்த பூமிக்கு வந்த? நீ எதுக்காக இந்த ஆயர் குலத்துக்கு வந்தாய்? எங்களுக்கு அருள் புரியணுன்றதுக்காக தானே நீ இந்த குலத்திலே வந்து பிறந்தாய். அப்படி இருக்கிற பொழுது நீ எங்களை கண்டுகொள்ளாமல் போகக்கூடாது, நீ எங்களை இப்படியே விட்டு விட்டு போகக்கூடாது கண்ணா அப்படின்னு சொல்றாங்க. உன்னை ஏன் நாங்க வணங்கணுன்ற காரணத்தை நீ தெரிஞ்சுக்கோ கண்ணா. உன்னை நாங்க பாடி பறை கொண்டோமே, எதற்காக உன்னை வணங்கணும்னு நினைக்கிற? உன்கிட்ட இந்த பூஜைக்குரிய பொருட்களை பெறுவதற்காகவோ, இல்ல அணிகலன்களை பெறுவதற்காகவோ, இல்ல உன்னிடம் ஆடைகளை பெறுவதற்காகவா, இல்ல பால் சோறு சாப்பிட்றதுக்காகவா, அந்த பால் சோறை பெறுவதற்காகவா, இதுக்காகத்தான் நான் உங்களை வணங்கணும்னு நீ நினைக்காத கண்ணா. இதற்காகத்தான் உன்னை போற்றி நாங்க பாடணும் அப்படின்னு சொல்லி நீ நினைக்காத கண்ணா. இதற்காக வந்து நாங்கள் உன்னை வணங்கவில்லை கண்ணா. நாங்க எதற்காக வணங்கினோம் தெரியுமா? எதற்காக உன்னுடைய திருவடியை நாங்கள் வணங்கினோம் தெரியுமா? இந்த பிறவியில மட்டுமில்லை கண்ணா, ஏழேழு பிறவிக்கும் இனி எத்துணை பிறவி எடுத்தாலும் சரி, நாங்கள் உனக்கே உறவினர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் உன்னைத்தான் வணங்க வேண்டும். நாங்கள் உன்னுடைய குலத்தில் தான் வந்து பிறக்க வேண்டும். நாங்கள் உனக்கே உறவினர்களாக இருக்க வேண்டும் கண்ணா.
அந்த பாக்கியத்தை நீ எங்களுக்கு கொடுக்கணும் கண்ணா, இதுக்காகத்தான் நாங்க பாவை நோன்பே இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை தவிர வேற ஆசைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை நீ ஏன் மாத்திடுன்னு சொல்றாங்க. மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். இதை தவிர மற்ற ஆசைகள் ஏதாவது எங்களிடத்துல இருந்ததுன்னா அதை நீ ஏன் மாத்திடு, உன்னுடைய அருளை பெறுவதற்காகத்தான் நாங்க பாவை நோன்பே இருந்தோம்னு சொல்லி இந்த பாசுரத்துல ஆண்டாள் சொல்லி நிறைவு செய்யறாங்க. அதாவது இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்கன்னா, கண்ணா உன்கிட்ட நாங்க அணிகலன்களை பெறுவதற்காகவோ ஆடைகளை பெறுவதற்காகவோ பூஜைக்குரிய பொருட்களை பெறுவதற்காகவோ நாங்கள் உன்னை வணங்கல, உன்னுடைய அருளை பெறுவதற்காக உன்னுடைய திருவருளை பெறுவதற்காக மட்டும்தான் நாங்கள் பாவை நோன்பிருந்து உன்னை வழிபட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த பாவை நோன்பு இருந்ததுடைய உட்பொருளை இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்றாங்க. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.